இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னு சொல்லும் போதே குருவோடைய ராசி. எல்லாருக்கும் ஒரு ஆலோசனை சொல்லுற இடத்துல இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா திருமணம் கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும். எதையுமே மனதில் வச்சுக்க மாட்டாங்க. ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. இவங்ககிட்ட ரகசியம் அப்படின்னு ஏதாவது சொன்னோம்னா அதை டக்குன்னு வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. தன்னுடைய சொந்த கருத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. யாரையுமே கலந்து ஆலோசிக்காம தன்னிச்சையாக ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எந்த விஷயத்தையுமே அலசி ஆராய்ந்து சீர்தூக்கி பார்த்து அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு எடுக்கக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் செயல்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் டக்கு டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. அப்படி முடிவெடுத்தாலும் அந்த முடிவுகளை சாதகமாக்கிக்கிறதுக்கு நிறைய பாடுபடக்கூடியவங்களா இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை இவங்களுக்கு அதிகம். எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அதிகம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. வம்பு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன குறுக்கீடுகள் இவங்களுக்கு வரும். இருந்தாலும் போராடி வெல்லக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்களை சொல்லலாம். ரொம்ப ஒழுக்கமானவங்க, மனிதாபிமானம் உள்ளவங்க அப்படின்னு கூட இவங்களை நிறைய சொல்லலாம். அதே மாதிரி சகோதரருக்கு சகோதரிக்கு ஏதாவது ஒரு உதவி அப்படின்னா முதல்ல போய் உதவி செய்யக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் சகோதரராலோ சகோதரியாலோ இவங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எந்த ஒரு பயனும் இவங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி இவங்களுடைய குரலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உரைத்த குரலில் பேசுகிற மாதிரி தான் இருக்கும். தலைமைத்துவம் இவங்க தேடி போகணுங்கிறதுல இவங்களை தேடி அந்த தலைமைத்துவம் வரும். ஏன்னா நெருப்பு ராசி, குருவோடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா தலைமை பொறுப்பு இவங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நல்ல ஒரு சீரும் சிறப்புமாக வழிநடத்தக்கூடியவங்களாக இந்த தனுசு ராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே இந்த தனுசு ராசி என்பர்கள் பெரும்பாலும் கஷ்டப்பட்டு ஒரு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு ராசியில் இந்த தனுசு ராசியும் ஒன்று.
இந்த ராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் கண் திருஷ்டி, தேவையில்லாத இடையூறு, இந்த மாதிரி எதிரிகளுடைய தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த தனுசு ராசி என்பர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மன் படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும். உங்களால் முடிந்தது அப்படின்னா வாராகி அம்மனுக்கு ஒரு சக்கரை பொங்கல் வைத்து வழிபடுங்க. நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுறது ரொம்பவும் நல்லது. அப்படி வழிபடும் போது மஞ்சள் நிற வஸ்திரமோ அல்லது சிவப்பு நிற வஸ்திரமோ சாற்றி வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். பஞ்சமி திதியில் போய் நீங்கள் வாராகி அம்மன் ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா போய் வாராகி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். இந்த எதிரிகளுடைய தொல்லை, பில்லி சூனியத்தால் வர பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்கணுன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு பாக்கியம் ரொம்ப பலமாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் வெற்றியாக கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது சேர்க்கை இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதோடு கூட சந்திர கிரகணம் வருகின்ற நாட்களில் ஏற்பட போகுது. சில நேரங்களில் கொஞ்சம் சுறுசுறுப்பற்ற நிலையில் இந்த தனுசு ராசி என்பர்கள் செயல்படுவாங்க. மனோபயம், தேவையில்லாத இடர்பாடுகள், தேவையில்லாத குழப்பம், குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் அப்பப்போ வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. எதற்கு உணர்ச்சி வசப்படுறாங்கன்னு தெரியாது. டக்குன்னு கோபப்படக்கூடியவங்களை திடீர்னு பார்த்தா அந்த தனுசு ராசி என்பர்கள் செயல்படுவாங்க. கொஞ்சம் சிந்தித்து செயல்படுறது கொஞ்சம் நல்லது. இந்த காலகட்டத்தில் உணர்ச்சி வசப்படாமல் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அதே மாதிரி கிரக நிலைகள் சற்று சாதகமற்று இருக்கிறதுனால ஒரு கதவை அடைத்தாலும் மறு கதவை திறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நவ கிரகங்கள் அவ்வளவு உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால நம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வரும். தொடர்ந்து நீங்கள் வாராகி அம்மனை வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கும் வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய யோகமான பலன்கள் எல்லாமே கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரம் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. யாருக்கிட்டையும் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடுமையான பித்ரு தோஷம் ஏற்பட போகுது. அதனால் சின்ன சின்ன பாதிப்புகள், தேவையில்லாத இடையூறுகள் இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு. அதனால் முடிந்த அளவுக்கு பரிகாரமாக சாந்தி பூஜை செய்யுங்க. ஜாதக ரீதியாக என்ன பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத ஒரு ஜோதிடரோட நம்பர் மேலே கொடுத்துருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. தடைப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்க இருந்தவங்களுக்கு அந்த உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். திருமணமாகாமல் திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, குழந்தை பேர் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பஞ்சகாவியம் என்று சொல்லக்கூடிய பசும் சாணம், கோமியம், நெய், தயிர், பால் இவையெல்லாம் கலந்து அபிஷேக ஆராதனை செய்து நந்தியையும் சிவனையும் பூஜித்துட்டு வாங்க. தடைப்பட்ட காரியம் எல்லாமே உங்களுக்கு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கிற அந்த இன்ப செய்தியும் கூடிய விரைவில் உங்களை தேடி வரும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தனுசு ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் கேதுவும் சூரியனும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சியை வெற்றியாக்குற இடத்துல இருக்கிறாங்க. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை, பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் நீங்கள் முயற்சி செய்கிற விஷயத்தை வெற்றியாக்குவார். உங்களுடைய செல்வாக்கை படிப்படியாக உயர்த்துவார். இந்த காலகட்டத்தில் கடுமையாக கொஞ்சம் இப்போ உழைச்சிங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரன் உங்களுடைய விருப்பங்களை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வார். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயரும். வருமானம் சிறப்பாக இருக்குது. வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்க முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உத்திராடம் ஒண்ணாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்கிய சூரியன் மனதில் ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தும். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பதவி உயர்வு இது மாதிரி விஷயம்லாம் கொஞ்சம் தள்ளி போகும். மற்றபடி வருகின்ற நாட்களில் நல்ல இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா நாங்கள் சொன்ன மேலே சொன்ன அந்த பிரதோஷத்தன்னைக்கு வந்து நந்தீஸ்வரரையும் சிவபெருமானையும் தரிசிச்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் எப்பவுமே உங்களுடைய குருவை வணங்க மறந்துடாதீங்க. உங்களுக்கு முதல் முதல்ல கற்றுக் கொடுத்த உங்களுடைய ஆசிரியரை மறந்துடாமல் அவங்கள எப்பவுமே அவங்களுடைய கான்டாக்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அவங்களுடைய ஆசி இருந்தது அப்படின்னாவே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். ஏன்னா குருவோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். Thank you.